இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இந்த பழத்தை நான் கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து அடல்ட்ரேஷன் பண்ண கிடையாது. நான் ரேண்டமாக செலக்ட் பண்ண பழம் தான் இது. இதுக்கும் அடியில் இருந்து தான் நான் எடுத்தேன். பழங்கள்லாம் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க, அதில் அடியில் இருந்த ஒரு பழம் தான் நானாக ரேண்டமாக செலக்ட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டு காமிக்கிறேன். இந்த பழம் உங்களுக்கு முன்னாடியே தான் கட் பண்ணுறேன். இதே தான் டிஷ்யூ. இதை வந்து நானே சாப்பிட்டு காமிக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து தர்பூசணி பழங்களும் மிகவும் சேஃபர் ஜோனுக்குள்ள நாங்கள் வச்சிருக்கிறோம். எந்த விதத்திலையுமே அதுல வந்து கலப்படம் விவசாயிகள் பண்றாங்க, இது பண்றாங்கன்றது இல்லை. ஆனால் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய தவறு அதை வந்து சுட்டி காட்டுறதுக்கு நாங்கள் வந்து தயங்குறது கிடையாது. நிறைய பழங்கள் கெட்டுப்போன பழங்களை நாங்கள் வந்து எடுத்து அதை எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணிருக்கோம். அது வந்து மக்கள்கிட்ட கையில போய் சேர்க்கணும். ஏன்னா எலி கடிச்ச பழங்களோ இல்லை பெருக்காங்கடிச்ச பழங்களோ சாப்பிட்டால் எலிக்காய்ச்சலோ இல்லை லெப்டோஸ்பைரோசிஸ் சொல்லக்கூடிய அந்த மாதிரி நோய்கள், பல நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து தடுத்திருக்கிறோம். நான் இது வரைக்கும் எந்த கேஸுமே ஒருத்தர் மேலே போய் இந்த பழம் வந்து கட் பண்ண இவருங்க கலர் போட்டிருக்காங்க, இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் பதிவு பண்ண முடியல. ஏன்னா உண்மை அதுதான், எந்த பழமே கிடையாது. எந்த விவசாயியுமே 99.9999% வந்து எந்த மாதிரி தவறும் செய்யறது கிடையாது. ஆனால் இது மக்களோட உயிரோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுல மிக கடுமை மிக ஜாக்கிரதையா நாங்கள் கையாண்டுட்டு இருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து பார்த்தோம்னா யாருக்காகவும் விவசாயிக்கு அகைன்ஸ்டா நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து இது பண்றாங்க. கண்டிப்பா கிடையாது. தாராளமாக watermelon சாப்பிடலாம். எங்களோட கண்காணிப்பு இருக்கிற வரைக்கும் மக்கள் தாராளமா நீங்க சாப்பிடுங்க. அந்த கண்காணிப்பை நான் பாத்துக்கிறேன். இங்க பாருங்க, இந்த கலருக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கான்னு மட்டும் பாருங்க,
அது கொஞ்சம் லைட்டான கலர்ல இருக்கு, கொஞ்சம் டார்க்கான கலர்.
அவ்வளவுதான். ஆனா தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியாது, புரியுதுங்களா? ரெண்டு டிஷ்யூ இங்க பாருங்க.
இன்றைக்கி இந்த watermelon issue பார்த்தோம்னா பல குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்குது.
Safety
விவசாயிகள்
food safety officer.
குழப்பமடைகிறாங்க, வியாபாரிகள் குழப்பமடைஞ்சிருக்காங்க, மற்றும் மக்களுக்கும் குழப்பம். இதில் watermelon சாப்பிட்லாமா வேணாமான்னு நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம்.
புரியல.
தாராளமாக watermelon சாப்பிட்லாம். நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து தர்பூசணி பழங்களும் மிகவும் சேஃபர் ஜோனுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம். எந்த விதத்துலேயுமே அதில் வந்து கலப்படம் விவசாயிகள் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்றது இல்லை. ஆனால் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய தவறு அதை வந்து சுட்டி காட்டுறதுக்கு நாங்கள் வந்து தயங்கிறது கிடையாது. நான் சென்னை பொறுத்த வரையிலும் உணவு பாதுகாப்புத்துறை நான் எல்லா இடத்துலையுமே மேக்சிமம் நாங்கள் போய் செக் பண்ணதில் பார்த்தோம்னா கலப்படமே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூலையும் நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் போய் ரைட் பண்ண இடத்துலையும் பார்த்துருக்கோம். அங்கே எங்கேயுமே இந்த மாதிரி கலரிங் எங்கேயுமே இல்லை. ஆனால் கெட்டு போனது, எலி கடிச்சது, அழுகி போனது, இந்த பழங்களை வந்து நாங்கள் நிறைய எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன். அது டெஸ்ட்ராய் பண்ணதுன்னா அந்த இடத்துல திரும்பவும் நீங்கள் அதை எடுத்து போட்டுருங்கன்னு ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி வந்தோம்னா அவங்க பண்ண மாட்டாங்கன்னு அங்கேயே அந்த கெட்டுப்போன பழங்களையும் எலிக்கடித்த பழங்களையும் அங்கேயே கட் பண்ணி அங்கேயே நாங்கள் குளோரின் பண்ணி அழிச்சிருக்கோம். அந்த பழங்களெல்லாம் எடுத்து கொண்டு போய் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். வெளியே சென்னை பொறுத்தவரையிலும் மிக சேஃபர் ஜோனில் இருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடே நல்லா சேஃபர் ஜோனுக்குள்ளே இருக்கிறோம். எந்த விதத்துலையுமே இந்த கலப்பட பழம் தான் இருக்குது, இந்த பழம் சாப்பிட்டா அப்படி ஆயிரும். ஆனால் இந்த டெஸ்ட் நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து FSSAI அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டெஸ்ட். அடல்ட்ரேஷன்னா என்ன, அது எந்தெந்த பொருளில் எந்தெந்த அடல்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து FSSI Delhi எங்களோட டெல்லியோட வெப்சைட்லேயே க்ளீனாக வீடியோஸ் வைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு டீனா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க, காஃபினா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க, வாட்டர்மெலன்னா இதில் எப்படி அவங்க கலப்படம் பண்ணலாம், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இந்த அடல்ட்ரேஷன் எல்லாமே எங்கள் FSSI வெப்சைட்டில் தாராளமாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்குங்க. நாங்கள் பண்ணினது வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது, டெஸ்ட்டு. இது வந்து எங்களுக்கு உத்தரவு வந்த பிறகுதான் நாங்கள் போய் இதெல்லாமே டெஸ்ட் பண்ணணும். ஆனால் டெஸ்ட் பண்ணும் பொழுது எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. எந்த விதத்துலையுமே கலரிங் இருக்குது அப்படின்றது வந்து எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கெட்டு போயிருக்குது நிறைய பழங்கள். கெட்டு போன பழங்களை நாங்கள் வந்து எடுத்து அதை எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். அது வந்து மக்கள்கிட்ட கையில் போய் சேர்க்கணும். ஏன்னா எலி கடித்த பழங்களோ இல்லை பெருக்காங்கடித்த பழங்களோ சாப்பிட்டால் எலிக்காய்ச்சலோ இல்லை லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி நோய்கள், பல நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து தடுத்துருக்குறோம். இது வரைக்கும் நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் எந்த கேஸுமே ஒருத்தர் மேலே போய் இந்த பழம் வந்து கட் பண்ண இவருங்க கலர் போட்டிருக்கிறாங்க, இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் பதிவு பண்ண முடியல. ஏன்னா உண்மை அதுதான், எந்த பழமே கிடையாது. எந்த விவசாயியுமே 99.9999% வந்து எந்த மாதிரி தவறும் செய்யறது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் நம்ம வந்து வாய்க்கு வாய்க்கு போகும் பொழுது மாறும் பொழுது இந்த பழத்தை சாப்பிட்டாவே நம்ம வந்து உடம்புல கெட்டு போயிடும், பழங்கள் பூராவுமே கெட்டுப்போன பழங்களாக தான் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு மாயை உண்டு பண்ணிட்டாங்க. தயவு செய்து இந்த மாதிரி மாயைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறேன். இந்த பழங்கள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பழம், நல்ல பழங்கள், நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பழங்கள், அற்புதமான பழங்கள், தாராளமாக நம்ம சாப்பிடலாம் எந்த விதத்துலையுமே. ஆனால் ஓரிரு இடங்கள்ல இருந்து எங்களுக்கு தகவல் வர்றது என்னன்னா, அந்த பழம் சாப்பிட்ட உடனே சார் எனக்கு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, இதெல்லாம் கலராக இருக்குது, நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எங்களுக்கு வந்து வந்து வர்றதுதான் செய்யுது. ஆனால் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எந்த விதத்துலையுமே கிடையாது. We are in very very safer zone. அதனால் தாராளமாக நம்ம பழங்கள் சாப்பிடலாம். அப்படி யாராவது அந்த மாதிரி தவறு செய்கிறாங்கன்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்புத்துறை அவங்க மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அதில் எந்த விதமான தயவுதட்சணமும் நாங்கள் காட்ட மாட்டோம். ஏன்னா இது மக்களோட உயிரோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதில் மிக ஜாக்கிரதையாக நாங்கள் கையாண்டுட்டு இருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து பார்த்தோம்னா யாருக்காகவும் விவசாயிக்கு அகைன்ஸ்டாக நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து உண்டு பண்ணுறாங்க. கண்டிப்பாக கிடையாது. தாராளமாக வாட்டர்மெலான் சாப்பிடலாம். எங்களோட கண்காணிப்பு இருக்கிற வரைக்கும் மக்கள் தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க. அந்த கண்காணிப்பை நான் பார்த்துக்கிறேன், எங்கள் உணவுத்துறை பார்த்துக்கும். அதனால நீங்கள் எந்த விதமான பயமோ ஒரு அச்சமோ உங்களுக்கு எதுக்குமே தேவையே கிடையாது. உங்களுக்கு கண்களுக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்த இந்த பழம் வந்து நான் போய் நானே கடையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் போய் நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த கடை யார், நான் யார் என்னன்னு கூட தெரியாம நான் என்னோட டிரைவரை வச்சு போய் வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த பழம் வந்து நான் வந்து செலக்ட் எல்லாம் பண்ண கிடையாது. இதே பழத்தை தான் நான் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வெட்டுறேன், வெட்டி சாப்பிட்டுக்காகிறேன். இதுக்கு முன்னாடி கலரிங்னு ஒன்று நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். அது வந்து பார்த்தோம்னா இயற்கையாகவே இந்த வாட்டர் மெலானுக்காக கலர் இருக்கிறது. நான் பல வீடியோவிலையும் நான் இதே தான் நான் சொல்லியிருக்கிறோம். உணவு பார்த்த அதிகாரிகள் எல்லாருமே சொல்றதுன்னா அதுக்குன்னு உண்டான கலர் இருக்கு. ஆனால் அந்த இளம் சிவப்பை விட்டு மிகவும் சிவப்பு, ரொம்ப பிரைட் ரெட்டு அந்த மாதிரி இருந்தாலோ அல்லது சாப்பிடும் பொழுது ரொம்ப சர்க்கரை இனிப்பு, சர்க்கரை மாதிரி டேஸ்ட்டு, நாக்கிலெல்லாம் கலர் ஒட்டுது, உதட்டிலெல்லாம் கலர் ஒட்டுது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் அடல்ட்ரேஷன் இருக்கிறது. இதை தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். ஒரு டீ கடைக்கு போகிறோங்க, டீ குடிக்கும் பொழுது அந்த டீ எப்படி இருக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். நார்மலாக ஒரு டீ கடையில் போனால் ஒரு டீ போட்ட உடனே ஒரு டம்ளரில் கலர் வந்ததுன்னா அது அடல்ட்ரேஷன்னு நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம், மக்களுக்கு நாங்கள் தெரிவுபடுத்துகிறோம். இதுதான் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோம். அதே போல தான் இந்த மாதிரி பழங்களை கட்டு பண்ணும்போதோ இது மாதிரி இருந்ததுன்னா கலரிங் வந்து தொட்ட உடனே, கையில் தொட்ட உடனேயே அல்லது ஒரு டிஷ்யூவில் தொட்ட உடனே மிக சிவப்பு கலர், தித்திப்பு, ரொம்ப இனிப்பு, சக்கரை பாகு இனிப்பு வந்ததுன்னா அது வந்து இயற்கை பழங்கள் கிடையாது. நார்மலாகவே டிஷ்யூ உங்களுக்கு முன்னாடியே நான் கட் பண்ணி காமிக்கிறேன், அதோட இயற்கை வண்ணம் இருக்க தான் செய்யும்.
இதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். எப்படி அடல்ட்ரேஷன்னா எல்லா பழங்களும் அடல்ட்ரேஷன் பண்ணது கிடையாது. எல்லா பழங்களும் தரமான பழங்களாக தான் இருக்குது. நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும் மிக சேஃபர் ஜோனில் தான் இருக்குது. அதனால் மக்கள் தாராளமாக நீங்கள் இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. அந்த மாதிரி தவறு செய்கிறவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். உங்கள் கண்களுக்கு முன்னாடியே இந்த பழத்தை நான் கட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து அடல்ட்ரேஷன் பண்ண கிடையாது. நான் ரேண்டமாக செலக்ட் பண்ண பழம் தான் இது. இதுக்கும் அடியில் இருந்து தான் நான் எடுத்தேன். பழங்கள்லாம் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அதில் அடியில் இருந்த ஒரு பழம் தான் நானாக ரேண்டமாக செலக்ட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே சாப்பிட்டு காமிக்கிறேன். இந்த பழம் உங்களுக்கு முன்னாடியே தான் கட் பண்ணுறேன். இதே தான் டிஷ்யூ. இது பாருங்க, இளம் சிவப்பாக இருக்கு.
அப்படியே இருங்க சார்.
இளம் சிவப்பு. இது வந்து நேச்சுரல் கலர், அந்த ஃப்ரூட்டோட நேச்சுரல் கலர். இதை தாராளமாக சாப்பிடலாம். இதுவே கலர்னு தயவு செய்து நம்ம நினைக்க வேண்டாம். உங்களுக்கு நான் வந்து எப்படி அடல்ட்ரேஷன் பண்றாங்க, அதுல நம்ம எப்படி நான்றது கூட நான் உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த பழம் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு இதுலையுமே நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். பழத்தை கட் பண்ணணும். ஸோ இந்த கலர் இயற்கையான கலர், நீங்க தாராளமா சாப்பிடலாம். மக்கள் எந்த விதமான அச்சமும் கொள்ள வேண்டாம், எதுவுமே கொள்ள வேண்டாம், தாராளமா சாப்பிடுங்க.
இன்ஜெக்ஷன் போட்ட பழத்துல ரொம்ப டார்க்கா இருக்குமா சார்?
ஆமா, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதை வந்து ஒரு வெள்ளை துணியில எடுத்துட்டு போய் கழுவுனா உடனே போயிடுங்கிறாங்க. ஆனா அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுல போகாது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இயற்கையான பழத்துல இதை வந்து நானே சாப்பிட்டு காமிக்கிறேன். தாராளமா சாப்பிடலாம், எந்த விதமான பயமும் அச்சமும் தேவையில்லை. நம்ம விவசாயிகள் அவ்வளவு அழகா நேர்மையான முறையில கொண்டு கொடுக்குறாங்க. இது எப்படி அடல்ட்ரேட் பண்றாங்க, அதை டிடெக்ட் பண்றது எப்படி அப்படின்றது மட்டும்தான் FSSI வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. நாங்கள் தனிப்பட்ட முறையில எந்த வித தமிழ்நாட்டுக்காக மட்டும் நாங்கள் இது வீடியோ போட கிடையாது. இது த்ரூ அவுட் இந்தியா வேர்ல்டு முழுக்கவே இந்த டெஸ்ட் வந்து அவங்க வந்து ரேபிட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டிஷ்யூ எடுத்து நீங்கள் தாராளமாக கூகுள் பண்ணி பாருங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அழகாக சொல்லுவாங்க அடல்ட்ரேஷன்னா என்ன, அடல்ட்ரேஷன் இல்லாததுன்னா என்னன்றது. ஓகே,
சார், அடல்ட்ரேஷன்ன்றது அதை தமிழ்லேயே சொல்லுங்க சார்.
சார் உட்காருங்க
கலப்படம் கலப்படம் இல்லைன்ட்டு அடல்ட்ரேஷன் கொஞ்சம் புரியாது.
ஆ, இதில் வந்து கடல், அதாவது கலப்படமே இல்லாத பழங்கள். இது வந்து நான் வந்து செலக்ட் பண்ண கிடையாது, ரேண்டமாக நான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன். தாராளமாக மக்கள் வந்து எந்த ஐயமும் கொள்ளவே வேண்டாம். இந்த watermelon சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டோம். யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். உணவு பாதுகாப்புத்துறை வந்து அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். ஆனால் 100க்கு 99.9% வியாபாரிகள் எல்லாருமே நான் செக் பண்ணினதுக்கப்புறம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நம்ம சென்னை பொறுத்த வரையிலும் எனக்கு எங்கேயுமே இதில் இந்த மாதிரி ஹை கலராக எனக்கு வந்ததே கிடையாது. நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கும் பொழுது நான் அதில் கலரிங்கை போட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே நான் டெஸ்ட் பண்ணி காமிச்சேன். தொட்ட உடனே அது வந்து கலர் வந்து செகப்பாக வரும். இது பாருங்க, நாம் எவ்வளோதான் பண்ணினாலும் அந்த கலர் வந்து இவ்வளோதான் வரும் மேக்சிமம். இன்னும் கொஞ்சம் கலர் கூட வரலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே அந்த கலர் வந்தது, பட்ட உடனே வருது அப்படின்னம்னா அது வந்து கலப்படம் பண்ணது, அதில் வந்து கலர் ஆட் பண்ணியிருக்காங்க, சக்கரை பாகு ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
சார், அந்த கலப்படம் சக்கரை பாகம் போடுறீங்க இல்லையா, சொல்ற கலப்படம் செஞ்சிருக்காங்க, எப்படி அது என்ன அதுக்கான இப்ப இவ்வளவு டெமோ காமிச்ச நீங்க அது என்னன்றது உறுதிப்படுத்த முடியுமா?
ஓகே, நான் காமிக்கிறேன்.
அந்த சந்தேகம் தானே எல்லாத்துக்கும் இருக்கு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் அதை எடுத்துகிட்டு வர சொல்லட்டுமா?
இல்ல அதை இன்ஜெக்ஷன் பண்ண முடியுமா? சில பேர் சொல்றாங்க இன்ஜெக்ஷனை பண்ண முடியாது.
இல்லை இல்லை, பண்ணலாம், இன்ஜெக்ஷன் எல்லாம் பண்ணலாம். அதுதான் எங்கள் வெப்சைட்டே சொல்லுவாங்க.
இல்ல பண்ணலான்னும் போது அப்போ அதுல ஏதாவது நம்ம வந்து சாம்பிள் எடுத்து லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் ஏதாவது கன்ஃபார்ம் ஆயிருக்குங்களா?
இல்லையே, நான் தான் சொல்கிறேனே, நான் இது வரைக்கும் நான் எடுத்ததில், நான் டெஸ்ட் பண்ணினதில் எனக்கு கலரே வரல.
சரிங்க சார், சென்னையில இல்ல, இப்போ மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எஃப்ஓஎஸ் அதிகாரிகள் உங்க துறையை சேர்ந்தவங்க தான் கலர் இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஏன் அவங்களுக்கு ஏதாவது ரிப்போர்ட் வந்திருக்கா? தலைமை எங்கேயா?
என்ன தெரியல, நாங்கள் வந்து கேட்கணும் அதை. அது கண்டிப்பாக நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்ன சென்னை பொறுத்த வரையிலும் என்னோட இதில் வந்து ப்ரிவியூவில் நான் பண்ணின ஆய்வுகளில் எந்த கலரும் வரல. வந்திருந்துன்னா உடனடியாக நான் வந்து லேபுக்கு அனுப்பிச்சிருப்பேன். அதில் எந்த விதமான தயக்கமும் நான் காட்டியிருக்க மாட்டேன். அவர் மேலே தவறு இருந்ததுன்னா அவங்க மேலே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருப்போம். அதில் வந்து
விவசாயிகளுடைய தரப்புல, அந்த watermelon விவசாயிகள் தரப்புல வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இது மாதிரி தொடர்ந்து தர்பூசணி பழங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்ற மாதிரியான கருத்து வருது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அந்த மாதிரி அது வந்து தவறான கருத்து. எனக்கு கார்ப்பரேட் பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் பற்றி, கூல்ட்ரிங்க்ஸில் பண்ணின தப்பையே நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கிறோம். அது இப்படி இருக்கும்போது கார்ப்பரேட்காரங்க தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. மிக தெளிவாக நான் சொல்கிறேன், இந்த டெஸ்ட் வந்து எஃப்எஸ்எஸ்ஐயால் எப்படி கண்டுபிடிக்கிறது பண்ணுனாங்கன்னா நடந்ததுனால தான் அவங்க எடுத்து அந்த வெப்சைட்டில் போட்டிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி கலப்படம் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நான் காமிச்சோம். யாரையுமே நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் வந்து நீங்கள் இவங்க வந்து பண்ணுறாங்க, மெட்ராஸ் பூரா சென்னை பூரா பண்ணுறாங்க அப்படின்ற யாரையுமே நான் இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்கவும் முடியல. ஆனால் நிறைய பழங்கள் டன் கணக்கில் நான் நூற்றுக்கணக்கான பழங்களை தூக்கி நான் வீசி இருக்கிறோம். ஏன்னா எல்லாம் எலி கடிச்ச பழம், எலி குடஞ்ச பழம், அந்த மாதிரி பழங்களை தான் நாங்கள் வந்து தூக்கி போட்டிருக்கோம் இல்லையா. நாங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் போய் எக்ஸாமின் பண்ணல, என் கூட எங்களோட துறை உயர் அதிகாரி, எங்களோட கமிஷனரே வந்து எங்களோட வந்தார் ஆய்வுக்காக, உண்மைதானா அப்படின்னு அவரும் வெட்டி பார்த்தாரு, அவரும் பார்த்தாரு. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவரும் பார்த்துட்டு எங்கேயுமே இங்கே அடல்ட்ரேஷன் இல்லையே, ஒன்லி இந்த மாதிரி எலி கடிச்ச பழங்களும் பெருக்காம் கடிச்ச பழங்கள் தான் இருக்குது, அழுகி போன பழங்கள் தானே இருக்குது அப்படின்னு அன்னைக்கு நாங்கள் சொல்லும் பொழுது அதே தான் சொன்னோம். சென்னையில் நான் எக்ஸாமின் பண்ணுறப்போ எதுவுமே கலரிங் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ தாராளமாக மக்கள் வந்து பயப்படாமல் இந்த பழத்தை வந்து சாப்பிடலாம்.
சார், ஆய்வு மேற்கொள்ளும் போது எலி கடித்த பழங்கள் அதிகமா பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க.
சார், சென்னையில போகக்கூடியதான்
ஊசி செலுத்தப்பட்ட பழங்கள் எடுத்து பார்த்தாலும் அது எலி கடித்ததுக்கான அந்த அறிகுறியும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
இல்லை
அப்படின்னா மக்கள் வந்து குழப்பம் அடைகிறாங்க. இது எலி கடிச்சிருக்கா, ஊசி போட்டுதான் வந்து இது விற்பனை செய்யறாங்களா அப்படின்ட்டு.
இல்லை நம்ம
நம்ம டெஸ்ட் பண்ணி லேப்ல கொடுக்கறதே நமக்கு வந்து டவுட்டா இருக்கு, கிளாரிபிகேஷன் பண்ண முடியல. அப்ப மக்களுக்கு எப்படி தெளிவுபடுத்த முடியும்?
அதுதான் நீங்கள் எலி கடிச்ச பழன்றது நல்லாவே தெரியுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலி நல்லா கரண்டுன்னு வந்து நல்லா தெரியும். அது மாதிரி பார்த்தோம்னா அது நல்லா ஒரு மாதிரி இதாகவே இருக்கும் மக்களுக்கு. அதுவும் நாங்கள் சொல்லி கொடுத்துறோம். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தோம்னா உதாரணத்துக்கு இந்த மாதிரி கூட கடிச்சிருக்கும். உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் என்னோட இந்த கத்தியிலேயே உங்களுக்கு பண்ணினேன், இந்த மாதிரி கடிச்சிருந்தது. சில பழங்கள்ல ஓட்டையே போட்டிருந்தது. நீங்க உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்களுக்கு முன்னாடியே நான் காமிச்சேன். இதுல ஓட்டை போட்டு உள்ளுக்கார எலிக்கல் போயிருந்தது, அழுகி இருந்தது, அதுக்குள்ள எலி புழுக்கையெல்லாம் இருந்தது. இது வந்து நாம் கண்முட அத்தனை பழங்கள் எடுத்து நாங்கள் வந்து அன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் நாங்கள் எடுத்து நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணும் பொழுது பார்க்கும்போது மனசு பதறிச்சு. இது சாப்பிட்டு யாருக்காவது எலிக்காய்ச்சல் வரும் அப்படின்றதுக்காக அத்தனை பழத்தையும் நாங்கள் போடுறோம். ஆனால் அத்தனை பழத்துல எதுலையுமே ஒரு பழத்துல கூட கலரிங்கே கிடையாது. இயற்கையான கலர். உங்களுக்கு செயற்கையான கலர் எப்படி வரும் அப்படின்றது நான் உங்களுக்கு டெமோவை நான் காமிச்சாரேன்.
லேப் டெஸ்ட் என்ன வந்திருக்கு? மற்ற மாநிலங்கள்ல உங்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சொன்னதுல ஏதாவது ப்ரூஃப் ஆயிருக்கா அப்படின்றது நீங்க தலைமையிடத்துல இருக்கீங்க, சென்னை உணவு பாதுகாப்புத்துறை தலைமையிடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாம இருக்குமா? இல்ல ஏதாவது இயக்குனர் வந்திருக்குமா?
இல்லை, என்னோட ஹெட் குவார்ட்டர்ஸ்ல அவங்க கேட்கணும், அவங்களுக்கு தான் அவங்க இப்போ என்னோட மாவட்டத்துக்கு தான் நான் சொல்ல, நானே ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் அனுப்பிச்சிடுறேன். இப்போ மற்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் அவங்களும் ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் அனுப்புவாங்க. நம்ம வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இருந்தால் நம்ம அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கணும் நம்ம ரிப்போர்ட்டை.
சார், இப்போ செயற்கை நிறமூட்டி கலக்கப்பட்டிருக்கிறதுன்னு இப்போ சொன்னதுக்கு அப்புறம் நிறைய விவசாயிகள் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க.
சுவையூட்டி
அந்த இழப்பை எப்படி இந்த துறை சரி செய்யும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதான் நான் தான் சொன்னேன், எதனால் இப்படி வந்து தவறுதலாக அவங்க வந்து ஒரு வாய்க்கு வாய்க்கு காதுக்கு காதும் போகும் பொழுது விஷயமே வேற மாதிரி போயிடுச்சு. எல்லா பழங்களுமே கெட்டுப்போன பழங்கள், எல்லா பழத்துலையும் அவங்க ஊசி போடுறாங்க அப்படின்றது தான் கடைசியாக போய் சேர்ந்துருக்கு. அதனால நடந்த ஒரு இதுதான். அதுக்கு தான் இன்னைக்கு முற்றுப்புள்ளி இதுக்கு வச்சே ஆகணும். கண்டிப்பாக இந்த பழங்கள் சாப்பிட்றதுனால எல்லா பழங்களும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டு பழங்கள் நம்ம விவசாயிகள் தயாரிக்கிறத நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் எந்த விதத்துலையும் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. சென்னையில் எனக்கு நிறைய இடத்துல வரும், எல்லா ஊர்லேருந்து எனக்கு வரும். நான் அங்கங்கே அங்கங்கே எடுத்து நான் செக் பண்ணும் பொழுது கூட எங்கேயுமே என்னால் கண்டுபிடிக்க முடியல. இதுதான் உண்மை.
இந்த மாதிரியான பழத்துல சுவையூட்டி சேர்த்து சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும்?
நான் பல வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் இந்த சுவையூட்டிகளை கொடுக்குறதோ இல்லை நிறமூட்டிகளை கொடுக்கும் பொழுதோ பார்த்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே வாய்ப்புண்கள் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு ஒவ்வாமைன்னு சொல்லுவோம், உடனே ரியாக்ஷன்ஸ் வரும், உடல் பூரா அரிப்பு வரும். சில பேர்த்துக்கு வந்து ஆஸ்மா இருந்ததுன்னா ஆஸ்மாவை சில டைம் ட்ரிகர் பண்ணிவிடும். ஸோ வீட்டுக்கு போகும்பொழுது வயிறு எரிச்சல், வயிற்று வலி வர ஆரம்பிக்கும், டயரியா போகும், வாமிட்டிங் போகும். இதெல்லாம் இமீடியட் எஃபெக்டாகவே இருக்கும். உடனடியாகவே பார்த்தோன்னா உடனே அது பக்கத்தில் இருக்க டாக்டர்ஸ்டையோ போய் பார்த்துடணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த கெமிக்கல் வந்து நம்ம உடலை விட்டு வெளியே போகாது, அதோட ஆக்ஷன் காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் மிக ஜாக்கிரதையாக இருங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். திரும்ப திரும்ப சொல்கிறத வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு சந்தேகப்பட்டால் அந்த டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். எல்லா பழத்தையும் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நாங்கள் எதுவுமே சொல்ல கிடையாது. இந்த பழங்கள் கலப்படம் கலந்த பழங்களோ இல்லை இந்த கெமிக்கல் கலந்த பழங்களை சாப்பிட்டா என்ன நடக்கும் உடல்ல, அதை வந்து நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஓகே, இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடியே
எல்லாமே டெமோ தான்.
என்னென்ன
அவர் வந்து
யாருக்கு புண்ணு வந்துச்சு வாயில?
அவருதான்.
இந்த கலரை வந்து ரெண்டு பழத்துல உங்களுக்கு நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. நான் எது எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். ஒரிஜினல் கலர்னா என்ன, ஃப்ரூட்டோட கலர், இந்த கலர் மிக்ஸ் பண்ணுனாங்கன்னா எப்படி இருக்குன்றதை பாருங்க.
சார் சின்னதுல போடுங்க.
சின்ன பீஸ்ல போடுங்க.
அப்படியே கையில எடுத்து வச்சு இந்த நிறமூட்டியில என்னென்ன மிக்சிங்ல இருக்குது?
இது ஆடியோ வராது பாருங்க, கொஞ்சம் இருப்பா
இதுதான் அந்த நிறமூட்டிங்க.
சார். அப்படியே ஸ்டெடியாக
இது வந்து ஒரு டைப் தான். எந்த டைப்ல அவங்க பண்றாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியாது. பல பேர் அவங்க கைக்கு வந்த கலர்களை யூஸ் பண்ணி கைக்கு வந்த சக்கரை பாகுகளை கலந்து தான் இந்த சுவையூட்டிகளை கொடுக்குறாங்க. புரியுதுங்களா?
இந்த
நீங்களே பாருங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி தான் கலர் போட்டிருக்கேன். இதுல உங்களால டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா?
சார், இன்னும் கொஞ்சம் சார் விடுங்க சார்.
இதுல நீங்க டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா?
முடியுது சார்.
இருக்கிறது கஷ்டமா இருக்கு அல்லவா? உங்க கண்ணுக்கு முன்னாடியே டிஷ்யூ ஒரே டைம்ல தான் நான் வச்சு எடுக்கிறேன்.
அப்படியே இருங்க சார், பக்கம் க்ளோஸாக வைங்க சார். ரெண்டு பக்கத்தில் வைங்க சார்.
நான் அதிக நேரம்லாம் ஒரு டிஷ்யூக்கு கொடுக்கல. ஒரிஜினல் பழத்துலேயும் இந்த கலர்லயும் நான் உங்களுக்கு நான் காமிச்சேன். இதுதான் நாங்கள் நடக்குதுன்னு நாங்கள் சொல்றோம்.
வைங்க சார், ஒரு 2 செகண்ட் வைங்க.
இருங்க, புதுசாவே உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன்.
திரும்பவும் காமிக்கிறேன், இங்க பாருங்க. இந்த கலருக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கான்னு மட்டும் பாருங்க.
ஆமா சார், அது கொஞ்சம் லைட்டான கலர்ல இருக்கு, கொஞ்சம் டார்க்கான கலர்.
அவ்வளவுதான். ஆனா தனிப்பட்ட முறையில் பாத்தீங்கன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுங்களா? இந்தா ரெண்டு டிஷ்யூ இங்க பாருங்க.
பக்கத்தில் வைங்க சார்.
இதை தான் நாங்க அறிவுறுத்துறோம் மக்கள். இவ்வளவு நேரம் வச்சுன்னா ஒரு சின்ன டெஸ்ட் இதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். இன்கேஸ் நீங்க இந்த மாதிரி கலர் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னம்னா கண்டிப்பாக தெரியும். இயற்கை வண்ணத்துல கலர் வரலைங்க. இன்னும் கூட நம்ம இன்னும் கூட டைம் எடுத்து கூட பண்ணலாம். இந்த டிஷ்யூ பாருங்க, எதுவுமே இல்லை. நான் நல்லாவே வச்சு அழுத்துறேன்.
Wait sir.
அப்படியே
அப்படியே இருங்க சார், இருங்க சார், சொல்லுங்க இருங்க
ஃபோக்கஸ் பண்ணிடுறேன் சார்.
இருங்க சார்.
இயற்கையான பாருங்க, இயற்கையான பழம் இந்த இது வந்து கலர் போட்டது.
ரெண்டு பிட்டு அப்படியே இருங்க சார்.
இதுதாங்க நாங்க காமிக்கிறோம்.
ஓகே சார், அப்படியே இருங்க சார்.
சார், ஒரு பழம் முழுசா இருக்கும்போது எப்படி சார் கலர் ஊட்டி உள்ள அனுப்ப முடியும்?
இன்ஜெக்ஷன் பண்றாங்க.
இன்ஜெக்ஷன் எல்லா இடத்துலயும்
இதுதாங்க நாங்க வந்து சொல்லி கொடுக்குறோம் மக்களுக்கு. சொல்லி கொடுக்கறது இதுதான். இந்த பழத்துல உங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. இதை சாப்பிட்றவங்க தான் இன்னைக்கு உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்க உதாரணத்துக்கு கூட நாங்க காமிச்சிட்டோம். பல இடத்துல இருந்து எங்களுக்கு போன் வர்றதா, இந்த பழங்களை சாப்பிட்ட உடனேயே எங்களுக்கு வந்து வாய் புண்ணாயிடுச்சு, எங்களுக்கு உடம்பு இதாயிடுச்சுன்னு போன் காலே வருது. உங்களுக்கு எதுக்கு கண்ணுக்கு முன்னாடியே தான் நான் காமிச்சிருக்கேன். இதுல நாங்க ஏதோ ஒளிவோ மறைவோ நான் உங்களுக்கு பண்ணவே இல்லை.
சார், அந்த நிறமூட்டிகள் விலை எவ்வளோ சார்?
இதுதான் நடக்குது.
தர்பூசணி 40 ரூபா 30 ரூபா தான் போகுது.
இல்லைங்க, அது எவ்வளோங்க இருக்க போகுது? சக்கரை பாக்கு என்ன கலர்ல இருக்கும்? எவ்வளோ இருக்கும்? இந்த கலர் எதுக்கு? ரோடமின் பீன்னு நம்ம ஒன்று கண்டுபிடிச்சோம் நம்ம இந்த பஞ்சு மிட்டாயில. அதெல்லாம் பார்த்தோன்னா இந்த ஒரு துளி தான் போடுறோம். அவ்வளோ பஞ்சு மிட்டாய்க்கு அவ்வளோதான். இதுக்கு பாருங்க அவ்வளோதான். இது தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ ஆயிரம் போகுது செலவு? இந்த மருந்து இந்த கலர் தயாரிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இதுதான் நடந்த உண்மை. இதுதான் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். இது தவறுதலா எல்லா பழங்கள்லையும் இது போட்டிருக்காங்க, ஊசி போடுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் காமிச்சிருக்காங்க. கிடையவே கிடையாது. ஒரு சில இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற தவறுக்கு வந்து எல்லாருமே இதாகிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. தாராளமா மக்கள் சாப்பிடலாம். நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பழம் இருந்ததுன்னா இந்த டெஸ்ட்டை மட்டும் பண்ணி பாருங்க. இதை நாங்க மட்டும் சொல்லல, FSSAI இது வந்து இந்த மெத்தடை வந்து சொல்லி கொடுத்துருக்கு. நிறைய அடல்ட்ரேஷன் வந்து எப்படி கண்டுபிடிக்கணுன்றது முதற்கொண்டு வீடியோஸ் முதற்கொண்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணாவே போதும். நாங்க எக்ஸ்ட்ரா எதுவுமே பெருசுபடுத்தியோ சிறிதுபடுத்தியோ எங்களுடைய எண்ணங்களையோ இதுல புகுத்தவே இல்லை. இது நடந்ததை அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுதான் உண்மை.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.